Hello world for ever. மனிதனுடைய மண்டையோட எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கானதெல்லாம் கிடையாது, கொஞ்சம் பலவீனமானதான். ஸோ அதான் வந்து டக்குன்னு ஏதோ ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லைன்னா ஹெல்மெட் போடாமல் போகும்போது, இல்லை சாதாரணமாக கீழே விழுகும்போது அடிபடும் போது டக்குன்னு நம்மளுடைய பிரெயின் எல்லாமே அதுலேருந்து வரக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் எல்லாமே ப்ராப்ளம் ஆகி இறக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு உள்ளாகுது. இதில் மிக முக்கியமானது இந்த ஏரியா வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். Temple அப்படின்னு சொல்லுவாங்க. டெம்பிள்னா கோவில். அதே போல தான் நம்மளுடைய மண்டையோட்டில் 22 எலும்புகள் வந்து இருக்கு. ஸோ இந்த 22 எலும்புல இந்த 4 எலும்பு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து ஃப்ரண்டல், பின்னாடி வந்து ஃபெரைட்டல்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பீனாய்டு, Temple. ஸோ இந்த 4 எலும்பும் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் வந்து அது. ஸோ அந்த Temple இந்த பகுதியில் இப்போ வந்து உங்களுக்கு தலைவலி இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சுன்னா ஸோ இந்த பகுதியில் ஏற்படும். ஸோ இந்த பகுதி தான் Temple அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல ஆர்டரிஸ், அதாவது ரத்த நாளங்கள்லாம் வந்து மிக முக்கியமான ரத்த நாளங்கள்லாம் இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகும்போது ஸோ அந்த இடத்துல நமக்கு அடிபடும் போது ரொம்ப ப்ராப்ளத்துக்கு வந்து உள்ளாகும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வண்டியில் போகும்போது ஹெல்மெட் போடாமல் இந்த ஏரியாவில் அடிபட்டால் கூட ப்ராப்ளம் வரும். கிரிக்கெட் வீரர்களுக்கெல்லாம் நிறையா பேருக்கு வந்து ஒரு 2 பேருக்கு வந்து பந்து பட்டு வரக்கூடிய பால் வந்து இந்த இடத்துல அடிபட்டு அவங்க வந்து ஹோமா ஸ்டேஜுக்கு போய் இறந்துருக்காங்க. ஸோ அதனால நமக்கு பின்னாடி எப்பயுமே மண்டை ஓட்டில் வந்து முக்கியமானது பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வழியாக தான் நமக்கு ஸ்பைனல் கார்டு போகிறதுனால நமக்கு ரொம்ப முக்கியமான ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ அதே போல் ஃப்ரண்ட்ல இந்த இதுவுமே இந்த Temple, இந்த டெம்போரல் இந்த பகுதியுமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது. மண்டை ஓட்டில் எல்லாம் எங்கே அடிபட்டாலுமே, அதாவது இங்கே அடிபடுறதை விட இந்த சைடில் அடிபடுறது ரொம்ப பாதுகாப்பு கிடையாது. அதாவது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த சைடில் அடிபட்டுச்சுன்னா. ஸோ அதனால தான் வந்து குழந்தைங்கள்லாம் கீழே விழுந்துட்டு ஏதாச்சும் அந்த ஒரு குறிப்பிட்ட டைமிங்குள்ளே வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கா, ஞாபகம் மறதி, இந்த மாதிரி கண் வந்து நல்லா தெரியுதா, ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். வாந்தி கிந்தி இல்லாமல் இருந்துச்சுன்னா, ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நார்மலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா உள்ள பிரெயினில் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ அதனால் நமக்கு இந்த ஏரியாவில் பாதுகாக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னா ஸோ சடனாக வந்து அந்த அடிப்பட்ட உடனே நமக்கு எந்த ஒரு ஞாபக மறதியும் வந்து, அதாவது பழைய நினைவுகள் வந்து மறந்துடாமல் இருக்கணும். ஸோ அது போல் கண்ணுடைய அந்த பார்வை வந்து கரெக்டாக இருக்கணும். காதுல இருந்து ஏதாச்சும் சவுண்டு இல்லைன்னா காதுல இருந்து ஏதாச்சும் ஃப்ளூயிடு மாதிரி கசிகிறது, ஸோ இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, அதுக்கடுத்து வாந்தி, அடிபட்டோன்னா வாந்தி, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்படும் போது நமக்கு பிரெயின்ல இருந்து ஆட்டோமேட்டிக்காக ஏதோ வந்து ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ஸோ அங்கே போகக்கூடிய அந்த பிளட் வெசல்ஸில் ஏதோ ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு முக்கியமான நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அந்த மெமரி லாஸ் அதில் அதுவே வந்து இந்த சைடு தான் ஸ்டோரேஜ் ஆகும். ஸோ அதனால மெமரி வந்து ஸ்டோர் பண்ணக்கூடியது எல்லாமே இந்த சைடில் தான் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா திடீர்னு அந்த ஞாபக மறதி இதெல்லாம் வராமல், அடிபட்டோன்னு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம கேர்ஃபுல்லாக செக் பண்ணணும். ஸோ இருந்தாலும் நம்ம எங்கே அடிபட்டாலுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஏன்னா மண்டை ஓடுங்கிறது ரொம்ப ஹார்டான ஒரு இதுன்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் வந்து லேசானது தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன் தான் நம்மளுடைய பிரெயின். ஸோ அந்த பிரெயினை வந்து பாதுகாக்கிறது அந்த மண்டையோடு. ஸோ அந்த மண்டையோட்டில் அடிபடாமல் பாதுகாத்துக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எப்பயுமே வந்து அவேர்னஸாக ஹெல்மெட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பின்பற்றுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மண்டையில் ப்ராப்ளம் அப்படின்னாவே வந்து மேக்ஸிமம் வந்து உயிர் போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிரெயினை வந்து நம்ம எப்பயுமே பாதுகாக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் இந்த ஏரியாவில் அடிபட்டுச்சுனாலும் நமக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் வாந்தி வர்றது, கண் வந்து தெரிய மங்கலாக போடுறது, மங்கலான பார்வை மாதிரி வர்றது, ஸோ அதுக்கடுத்து ஞாபகம் மறதி, ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உடனே வந்துச்சுன்னா இந்த மாதிரி உடனே செக் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா Temple, அதனால தான் நமக்கு வந்து தலைவலியெல்லாம் வரும்போது இந்த இடத்துல மெயினாக வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அங்கே மிக முக்கியமான ஆர்டரிஸ் எல்லாம் போகிறதுனால இந்த Temple பகுதி வந்து இந்த இடத்துல உருண்டையாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்த வந்து நம்ம மிக முக்கியமாக பாதுகாத்துக்கிறது, இந்த சைடு அடிபடாமல் பாதுகாத்துக்கிறதும் பின்னாடி அடிபடாமல் பாதுகாத்துக்கிறதும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது ரிலேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.